வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். ஸ்வஸ்திகா பில்டர்ஸ் நமது கட்டுமான நிறுவனத்தின் மூலம் புதிய கட்டுமானம் அமைய இருக்கின்ற அந்த இடத்தில் பொருட்களை எல்லாம் வைப்பதற்காக நம்ம அமைக்கப்பட்ட செட்டு தான் இது. இதன் அளவு 16க்கு 11. வாஸ்து முறைப்படி இந்த செட்டானது அமைக்கப்பட்டு இருக்கிறது. இதன் மேற்புறத்திலும் நீங்கள் வீடியோவில் பார்க்கின்ற இதே வர்ண கலர் சீட்டு தான் நாம் பயன்படுத்தி இருக்கின்றோம். அதே போல் என்னடா சீட்டுக்கு கீழே இவ்வளவு ஒரு இடைவெளி இருக்கிறது என்பதையெல்லாம் நீங்கள் கேட்பீர்கள், கண்டிப்பாக கமெண்டும் பண்ணுவீங்க. அது எதற்காக என்று கேட்டால், ரோட்டிலிருந்து 2 அடி பள்ளத்தில் அந்த இடமானது இருக்கிறது. நம்ம அந்த செட்டுக்கு சைடில் அடைச்ச சீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா 8 அடி உயரம். அதற்கு கீழே 2 அடிக்கு மண் நிரப்ப வேண்டும். அதற்காக தான் அந்த மண் நிரப்புவதை நம் கணக்கு பண்ணிட்டு அதற்காக இந்த செட்டை சைடில் சீட்டை அணைச்சிருக்கோம். அதே போல் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த டோர் ஃப்ரண்ட் டோர் வைக்கலை. இப்போ பாருங்கள் உறவுகளை, ஃப்ரண்ட் டோர் எல்லாம் வச்சாச்சு. சரி, ஓப்பன் பண்ணி இருக்கோம் பாருங்கள். அதே போல் சரி உள்ளரிக்கு போயும் உறவுகளுக்கு காட்டுவோன்ட்டு. அதே போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டின் உரிமையாளர் எனக்கு கொஞ்சம் காற்றோட்டம் வரும்படி இருக்கணும்னு சொன்னார். அப்புறமா உடனே நம்ம அந்த வலைக்கம்பிகளை பயன்படுத்தி அவர்கள் கேட்டதற்கு போல் வைத்து கொடுத்தார்கள் நம் வெல்டிங் பணியாளர்கள். அதை உறவுகளுக்கு காட்டுகின்றோம். அதே போல் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த செட்டு சார்பு அந்த வடிவில் நம்ம இந்த செட்டை வடிவமைச்சிருக்கோம். அதே போல் பாருங்கள் உறவுகளை, நம் புதிய கட்டுமானம் அமைய இருக்கின்ற இடத்தில் பொருட்களை வைப்பதற்காக இந்த செட்டு அமைக்கப்பட்டது. பக்கத்தில் போர் போட்டதையும் நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்போம். செட்டு எப்படி இருக்கிறது என்பதை கமெண்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.